பிரதமர் மோடி அவர்கள் வந்து எங்கள் மண்ணுக்கு வர்றது பெருமை, இந்த திருவிழாவுக்கு வர்றது பெருமை அப்படின்னு சொல்கிறாரு. பார்வையாளராக வரக்கூடிய நபர் இத்தனை ஆயிரம் ஆண்டுகள் பழமையான இந்த கோயிலோட பெருமையை இது பண்ணுற மாதிரி குறைக்கும் அளவுக்கு அந்த மனிதர் வந்து இங்கே கால் வைக்கிறது எங்களுக்கு பெருமை அப்படின்னு சொல்கிறது எந்த வகை நியாயம்னு தெரியல. ஏன்னா இதே அமைச்சர்கள் தான், திமுகவை சார்ந்த இதே அமைச்சர்கள் தான் மோடி அவர்கள் வரும்போது கோ பேக் மோடின்னு பேசியிருந்தாங்க. அவரை பற்றி பல விமர்சனங்கள் வச்சாங்க. திமுக சார்ந்து பல நேரங்களில் பேசிய விஷயங்கள் என்னென்னா, பிஜேபி வந்து ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு எதிரான நிறைய செயல்கள் செய்யுது, தமிழருடைய வரலாற்றை அழிக்கும் விதமாக பல விஷயங்கள் செய்கிறாங்க, கீழடியில் வந்து ஆராய்ச்சிக்கு வந்து பல வகையில் நெருக்கடிகள் கொடுக்குறாங்க, அதை வந்து தடை பண்ணுறாங்க அப்படின்ட்டு தமிழருடைய வரலாற்றுக்கும் தமிழ்நாட்டுக்கான நியாயமாக கிடைக்க வேண்டிய எல்லா நிதியவும் இவங்க கட் பண்ணுறாங்க இப்படின்னு பல குற்றச்சாட்டுகளை வச்சாங்க. ஆனால் மோடி அவர்கள் தமிழ்நாட்டுக்கு நேரடியாக வரும்போது இவங்க யாரும் எந்த குற்றச்சாட்டும் வைக்காம பக்கத்தில் சேர் போட்டு லைனாக உட்கார்ந்துருந்தாங்க.